வேணா வலிக்குது, அப்புறம் நான் அழுதுடுவேன் இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு மேட்ச்ல சிஎஸ்கேவோட நிலைமை வந்திருக்குங்க. இன்னைக்கு சிஎஸ்கேக்கும் குஜராத்துக்கும் நடக்கிற மேட்ச்ல இன்னைக்கு நம்ம அதிசயமா டாஸ் எல்லாம் வந்து வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணோங்க. இதை வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன நினைச்சோம்னா, சரி இத்தனை மேட்ச்ல தான் வந்து டாஸ்ல வந்து தோத்துட்டோம், இன்னைக்கு டாஸ்ல எல்லாம் வந்து ஜெயிச்சிட்டோம், பவுலிங்ல வந்து கண்ட்ரோல் பண்ணி ஈஸியா வந்து இந்த மேட்சை வந்து நம்ம கண்ட்ரோல் எடுத்துடலாம்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. இன்னைக்கு சாய் சுதர்சனும் shubman கில்லும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேருமே வந்து 6 4 சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளி வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து பட்டையை கிளப்பிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்கிறதுக்கு நம்ம ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டோம். அப்பதான் 14வது ஓவர்ல என்ன ஆச்சுன்னா, டேரி மிச்சல் வந்து பவுலிங் போட வந்தாருங்க. ஸோ அப்ப அவரோட ஓவர்ல வந்து சுப்மன் கில்லோட அழகான கேட்சை வந்து துஷார் தேஷ்பாண்டே வந்து மிஸ் பண்ணிட்டாரு. மிஸ் பண்ணது மட்டும் இல்லாம அதை தட்டி விட்டு சிக்ஸுக்கு வேற வந்து அனுப்பிட்டாருங்க. ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு மேட்சோட ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டா வந்து மாறிடுச்சு. இந்த ஒரு கேட்சை டிராப் பண்ணல இருந்து அதுக்கப்புறம் வந்து shubman கில் வெறிகுண்டு ஆடி மனுஷன் வந்து பட்டையை கிளப்பிட்டாரு. 50 பால்ல செஞ்சுரி அடிச்சு நொறுக்கி தள்ளிட்டாருங்க. அவர் கூட சாய் சுதர்சனும் நீங்க மட்டும் தான் செஞ்சுரி அடிப்பீங்களா, நானும் செஞ்சுரி அடிப்பேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே செஞ்சுரி அடிச்சு அசத்துனாங்க. எங்க ஒரு கட்டத்துல இன்னைக்கு சிஎஸ்கேனால விக்கெட்டே எடுக்க முடியாது போல அப்படின்னு தான் நினைச்சோம். அப்பதான் கேட்ச் விட்டதுக்கு பிராச்சத்தை பண்ணும் விதமா துஷார் தேஷ்பாண்டே வந்து 18வது ஓவர்ல எப்படியோ சாய் சுதர்ஷனோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. சிவம் துபே வந்து நீங்க எல்லாம் கேட்ச் பிடிக்க மாட்டீங்க, நானாவது கேட்ச் பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு கேட்சை பிடிச்சு அவுட் பண்ணாரு. அதுக்கப்புறம் அதே ஓவர்ல வந்து சுப்மன் கில்லே வந்து அவுட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் டேவிட் மில்லரும் ஷாருக் கானும் அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்துவாங்கன்னு பார்த்தா, ஆனா சிஎஸ்கே கடைசி 2 ஓவர் வந்து நல்லா பவுலிங் போட்டு ஓரளவுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. இதனால இன்னைக்கு குஜராத் வந்து 20 ஓவர் முடிவுல 231 ரன் வந்து எடுத்திருக்காங்க. இது உண்மையிலே இது ஒரு பெரிய டார்கெட் மாதிரி வந்து தெரியும். ஆனா இன்னைக்கு குஜராத் வந்து ஆரம்பிச்ச ஸ்பீடுக்கு இதை விட பெரிய டார்கெட் வந்து எடுத்திருக்கணும். சரியான நேரத்துல வந்து நம்ம shubman கில் சாய் சுதர்சனோட விக்கெட்டை வந்து எடுத்தனால அப்புறம் வந்து எப்படியோ கொஞ்சம் ஸ்கோரை வந்து கம்மி பண்ணிட்டோம். இருந்தாலும் இந்த ஸ்கோரை வந்து நம்ம சேஸ் பண்ண முடியல அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாதுங்க. நம்ம பவர் பிளேல அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தி எப்படியாவது கஷ்டப்பட்டு ஒரு 80 ரன் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். அதை விட்டுட்டு வழக்கம் போல பவர் பிளேல விளையாடுற மாதிரி ஸ்லோவா விளையாண்டு விக்கெட்டை விட்டு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் வந்து கஷ்டமா வந்து போயிடும். இதுக்கு தகுந்தாப்புல இன்னைக்கு வந்து ரச்சின் ரவீந்திரா ஓப்பனிங்ல வந்து களமிறங்குறாரு. ரச்சின் ரவீந்திரா காயக்வாடோட பார்ட்னர்ஷிப் வந்து நல்ல லெவல்ல வந்து இருந்து பவர் பிளேல மட்டும் நம்ம அதிகமான ரன்னை எடுத்து மேட்சை வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த மேட்சை ஈஸியா வந்து ஜெயிச்சிடலாம். ஏன்னா பிச்சை பார்க்கும்போது பேட்டிங்க்கு சாதகமான பிச்சு மாதிரி தான் வந்து தெரியுது. அதனால இதை மனசுல வச்சு நம்ம வந்து பேட்டிங் வந்து பண்ணணும். ஆனா ஒண்ணுங்க, இன்னைக்கு சிஎஸ்கே பவுலிங் பண்ணும்போது மதீசா பத்திரனா முஸ்தபிசுர் ரஹ்மான் இவங்க ரெண்டு பேரும் இல்லாததை வந்து கிளீனா வந்து தெரிஞ்சு. ஏன்னா போன மேட்ச்ல கூட இவங்க ரெண்டு பேரும் இல்லாம நம்ம ஓரளவுக்கு வந்து சமாளிச்சிட்டோம். இன்னைக்கு அதே மாதிரி சமாளிச்சு ரன்னை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவோம்னு பார்த்தா இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் இல்லாம ஒண்ணுமே வந்து பண்ண முடியல.
எல்லா பவுலர்ஸோட இதுலயும் வந்து அடிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையில இதை நினைக்கும் போதுதான் சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து வருத்தப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் இருந்தா கூட வந்து நல்லா இருக்கும், ரெண்டு பேருமே இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம். சிஎஸ்கே பவுலிங்ல தான் வந்து சொதப்பிட்டாங்க, பேட்டிங்ல என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குஜராத்தோட பேட்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.